இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சாமுவேலின் முதலாவது புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுவுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கீரியாத் யாரிமிலே அபினதாபின் வீட்டிலே இருபது வருடம் இருந்தது. தொடர்ந்து பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கினார்கள். ஜனங்கள் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். சாமுவேல் ஜனங்களை நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அந்நிய தேவர்களை உங்களை விட்டு அகற்றி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் பெலிஸ்தருடைய கைக்கு உங்களை நீங்களாக்கி விடுவார் என்று சொன்னபோது ஜனங்கள் அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்நிய தேவர்களை தங்களை விட்டு அகற்றி கர்த்தருக்கு நேராக ஒருமுகப்பட்டு தேவனை தேட மனதாயிருந்து சாமுவேலின் வார்த்தையின்படியே மிஸ்பாவிலே கூடினார்கள். தேவனை துதித்து ஆராதித்து மிஸ்பாவிலே தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சன்னதியில் ஊற்றி அன்றைய தினம் அவர்கள் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடம் மனம் திரும்பினார்கள். தண்ணீர் மொண்டு ஊற்றுதல் என்பது மனம் திரும்புவதற்கு அடையாளமானது. இஸ்ரவேலர்கள் எல்லாரும் மிஸ்பாவிலே கூடினார்கள் என்று பெலிஸ்தர்கள் கேள்விப்பட்ட போது இஸ்ரவேலருக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள். இதனை கண்டு ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள். கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன மக்கள் மனம் திரும்பி தேவனை அண்டி சேரும்போது சத்ருவானவன் அதை விரும்பாதவனாய் யுத்தத்திற்கு வருகிறான். சாமுவேல் சர்வாங்க தகன பலி செலுத்தி தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டபோது கர்த்தர் அவனுக்கு மறுமொழி கொடுத்தார். கர்த்தர் மகாபெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர்கள் மேலே அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக மடங்கடித்தார். இஸ்ரவேல் மக்கள் தொடர்ந்து முன்னேறி சென்று அவர்களை மடங்கடித்து தங்கள் முன்பு இழந்து போன பகுதிகளெல்லாம் திரும்பவுமாக பெற்றுக்கொண்டார்கள். ஜனங்கள் ஒரே மனதுடன் கர்த்தர் பக்கம் திரும்பி கர்த்தரை நம்பி சார்ந்து இருக்கும்போது கர்த்தர் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். இதுவரையும் உதவி செய்த எபினேசர் இனிமேலும் உதவி செய்ய வல்ல தேவனாக இருக்கிறார்.
கர்த்தர் பக்கம் இவர்கள் திரும்பினதுனால யுத்தத்திலே கர்த்தர் அவர்களுக்கு ஜெயம் கொடுத்தார். அவர்கள் இழந்து போன பகுதிகளெல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். திரும்பவுமாக பெலிஸ்தர்கள் யுத்தத்துக்கு வரவில்லை. தேசத்திலே சமாதானம் இருந்தது. நாமும் கூட நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவிசாய்த்து நடக்கும்போது கர்த்தர் நம் சார்பிலே நின்று நம்முடைய யுத்தத்தை நடப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் எங்களுக்கு சமீபமாக இருக்கிற தேவன் நீங்க. சத்துருவானவன் உம்மிடம் நாங்கள் சேர விடாதபடி தடைகளை கொண்டு வந்தாலும் தொடர்ந்து நாங்கள் உமக்குள்ளாக நிலைத்திருக்கும் போது கர்த்தர் எங்களுக்கான யுத்தத்தை நடப்பித்து வெற்றியை தருகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். மாத்திரமல்ல, இழந்து போன ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்குள்ளாக பலப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறபடினாலே நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ள அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.